ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக நம்ம இன்னைக்கு ஆலயத்துக்கு போயிருக்கிறோம். வேறு லெவலில் ப்ளஸ் பண்ணியிருக்கிறோம். ஆராதனை நம்ம சந்தோஷமாக மகிமைப்படுத்தியிருக்கிறோம். இந்த நாட்களில் ஒரு சில காரியங்கள் நம்ம பேசாமல் இருக்கிற வேதத்தில் குறிக்கப்பட்ட காரியங்கள். ஹல்லேலூயா. எரேமியா 17வது அதிகாரம் 9வது வசனம். எல்லாவற்றையிலும் பார்க்கிலும் இருதயமும் மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதுமான இருதயத்தில் எப்படிப்பட்ட காரியங்கள் இருக்க வேண்டும்? ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட பேச்சுக்கள் இருக்க வேண்டும்? ஹல்லேலூயா. ஒரு காரியம் இச்சக பேச்சு. இச்சக பேச்சுக்குன்னா இச்சகமாக பேசுகிறது. அப்படி இச்சகமாக பேசுகிற வாய், ஹல்லேலூயா, அழிவை உண்டு பண்ணும். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? உண்மையாக இருதயமும் மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதும் இருக்குது. அப்போ எந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள் இச்சகமான பேச்சு இருக்கக்கூடாது. ரெண்டாவது பெருமையான பேச்சு, வீம்பு பேச்சு இருக்கக்கூடாது. சங்கீதம் 75 4வது அதிகாரம் 5வது வசனம். ஹல்லேலூயா. பெருமைகளை பேசுகிற நாவை கர்த்தர் அறுத்து போடுகிறார். பெருமையான காரியங்களை பேசுகிற நாவு கர்த்தர் அறுத்து போடுகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புத்தீனமான பேச்சு. ஹல்லேலூயா. புத்தீனமான பேச்சுன்னா பரியாசம், தகாதவைகள் பேசுகிறது, அப்படியே வம்பு பேசுகிறது. இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் புத்தீனமான பேச்சு. ஹல்லேலூயா. அது எபேசியர் 5வது அதிகாரம் 4வது வசனம். அது அதற்கு ஆதாரமாக இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இருதயமும் மகா திருக்குள்ளது கேடுள்ளதாக இருக்கிறது. அப்போ இதுக்கும் மேற்பட்ட காரியம் கடின பேச்சு. ஹல்லேலூயா. தமக்கு விரோதமாய் அவபத்தி உள்ள பாவிகள் பேசுகிற கடின வார்த்தைகள் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. யூதா 1வது அதிகாரம் 15வது வசனம். ஹல்லேலூயா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சொந்த பேச்சு. ஏசாயா 58வது அதிகாரம் 13வது வசனத்தில் சொல்லியிருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வீண் பேச்சு. ஹல்லேலூயா. மத்தேயு 12:36. சீர்கேடான வீண் பேச்சுகள் விலகி இருக்கணும். ஹல்லேலூயா. யாக்கோபு 3வது அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்கிறது, நாவோ மிகவும் கொடியது, அது விஷம் நிறைந்தது. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம புறம்பாக இருக்கும்போது நம்ம என்னதான் ஜெபிச்சு சில காரியங்கள் கேட்டாலும் ஏசப்பா தரமாட்டார். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய